அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக டெல்லியிலிருந்து ஒரு குழு தமிழகம் வர இருப்பதாக ஒரு தகவல். நயினார் நாகேந்திரன் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து தமிழ்நாடு முழுவதும் அவன் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் போகிறாரோ அதே மாதிரி அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய மாநில தலைமை நயினார் நாகேந்திரனும் ஒரு தமிழ்நாடு முழுவதுமே அந்த ஒவ்வொரு தொகுதி வாரியாக ஒரு சுற்றுப்பயணம் போகிறதுக்காக ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு பாஜகனுடைய தலைவர் ஜே பி நட்டா அவர்களை வந்து அழைப்பதற்காக நேற்று வந்து டெல்லி போயிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். அங்கே ஜே பி நட்டா, நயினார் நாகேந்திரன் இருவருடைய சந்திப்பு நடந்திருக்கு. இந்த சந்திப்பில் கூட்டணி கட்சியினுடைய நிலவரங்களை பற்றி வந்து பேசியிருக்கிறாங்க. எதனால் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன்லாம் கூட்டணி விட்டு வெளியில் போனாங்க, இந்த இப்படி வந்து கூட்டணி விட்டு வெளியில் போனால் நம்ம வந்து வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசுங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன்கிட்ட சொன்னதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேரையுமே வந்து நம்ம பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை வந்து எடுங்க, அப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். நம்ம வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சீட்டு வாங்கி நம்ம வந்து வெற்றி பெறணும். அதற்கு அடுத்து தான் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலை நோக்கி நம்ம வந்து நகரணும். அப்போ தான் கூடுதலாக வந்து நம்ம சீட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எப்படியாவது பேசி நம்ம பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அதிமுக தலைமை எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம ஓபிஎஸ், டிடிவி தினகரனுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிறலாம், அவங்கள வந்து கட்சிக்குள்ளே வேணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு பாஜக வந்துட்டாங்க. இப்போ அங்கே நட்டா அவர்களுமே வந்து நயினார் நாகேந்திரன்கிட்ட சொல்லப்பட்ட ஒரு தகவலாக என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கூட்டணி வந்து கட்டமைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இன்றைக்கி அந்த கூட்டணிக்குள்ளே இருந்து ஒவ்வொருத்தராக வெளியில் போகிறாங்கன்னா என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோஸ் விட்டதாகவும் ஒரு தகவல். ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது எப்படின்னா, நாங்கள் வந்து சுற்றுப்பயணம் போகிறோம், அதுக்கு அதை பற்றியாக நாங்கள் வந்து பேசணும். ஜே பி நட்டா அவர்களும் தமிழ்நாடு வர்றாங்க, அவங்களுடைய சுற்றுப்பயணத்தை வந்து எப்படி வந்து பிளான் பண்ணி நாங்கள் எப்படி வந்து வரவேற்பு கொடுக்கறது அதை பற்றி நாங்கள் வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொன்னார் செய்தியாளர் சந்திப்பில். இருந்தாலும் அங்கே முக்கியமாக பேசப்பட்டதாக இருக்கிறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரனை பற்றி பேசுங்க, எப்படியாவது வந்து கூட்டணிகளை கொண்டு வர பற்றி பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல். அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுத்தாருன்னா அதை வந்து நம்ம பாஜக வந்து பிரித்து அவங்களுக்கு ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுகனால தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது பாஜகவுக்கே நல்லா தெரியுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் இதை பற்றி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். நம்ம வந்து வெற்றி பெறணும் வெற்றி பெறணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்காருல்ல, எந்த வகையில் வெற்றி பெற போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும்ல. இப்போ வந்து நமக்கான செல்வாக்காக இருக்கணும், இல்லைன்னா கட்சி பிளவுபடாமல் ஒற்றுமை இருந்து தேர்தலை சந்திச்சிருந்துருக்கணும். இப்போ எதுவுமே இல்லாமல் கட்சி வந்து சுக்கு நூறாக போச்சு. இப்போ வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவாக வந்து போயிருச்சு. இப்போ வந்து அதிமுகவுடைய வாக்குகள் தான் ஒவ்வொருத்தருக்குமே வந்து போகுது. அப்படிங்கும்போது நம்மளுடைய தலைமையில் நம்ம அதிமுக வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. பொதுச் செயலாளராக நம்ம வந்து இருக்கிறோம், நம்ம எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலுமே அந்த பொதுச் செயலாளருக்கான அந்த ஒரு தகுதியை எடப்பாடி பழனிசாமி வ வளர்த்துக்கிட்டாரான்னா அதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து கட்சியில் வந்து சேர்க்க மாட்டோம். பாஜக கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே அந்த கூட்டணிக்குள்ளே வராத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்துக்கிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி நம்ம செய்கிறதா, இல்லை பாஜக மேலிட தலைமை சொல்கிற மாதிரி நம்ம வந்து செயல்படுறதா அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு பக்கமும் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். ஏன்னா பாஜக வந்து அவங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் நம்ம வந்து பெரிய கூட்டணி வந்து உருவாக்கணும், அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறணும், நம்ம வந்து பெரும்பான்மை இடங்களை வந்து வெற்றி பெற்று நம்ம வந்து கூட்டணி ஆட்சியை கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து ஒரு நெருக்கடியை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து அதிகமான இடங்களை வாங்கி நம்ம வெற்றி பெற்று அது வந்து இது இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு தலைமையை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல தமிழகத்திலிருந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு போகணும்னு சொல்லி தான் பாஜக தலைமை வந்து நினைக்குது. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. ஆனால் வரவும் முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருவேன்னு சொல்லிவிட்டு அந்த கட்சியை ஆரம்பித்த நாள்லேருந்து அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாலும் அவங்க தமிழகத்தில் வந்து ஆட்சி அமைக்கிற சூழல்லாம் உருவாகுது. இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளை எதிர்த்து இந்த சித்தாந்தத்தை உடைச்சு அதுக்கப்புறம் பிஜேபி அவங்களுடைய சித்தாந்தத்தை உள்ளே புகுத்தி மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டு ஓட்டு போடுறாருந்தா இன்னும் ஒரு தலைமுறை வந்து ஆகும். ஆனால் இன்றைக்கி அதிமுக திமுக வலுவாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம வந்து அரசியல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதில் ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளில் ஏறி வந்து நம்ம சவாரி செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நம்ம வந்து பெரும்பான்மை இடங்களை நம்ம வந்து வெல்லலாம் அப்படிங்கிறதான் பிஜேபியினுடைய திட்டமே. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தகுதியாக இருக்கார் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பிஜேபியினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பாராளுமன்ற தேர்தலில் இருபது சதவீத வாக்குகள் வந்து வாங்கிட்டாரு, இங்கே வந்து பிஜேபி கூட்டணியில் ஒரு பதினெட்டு சதவீதம் இருக்குது, இதை வச்சு நம்ம தேர்தலை நகர்த்தி கொண்டு போயிடலாம், மக்களை சந்திக்கலாம், வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு மேலோட்டமான ஒரு கணக்கை வந்து போட்டிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த இருபது சதவீத வாக்கு வந்து இருக்கும்போது எப்படின்னா, தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி இல்லாத பட்சத்தில் அது வந்து இருபது சதவீத வாக்காக வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் விஜய் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு. அந்த இடங்கள்ல வந்து மக்கள் செல்வாக்கு வந்து இருக்குது. இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இருக்கிறாங்க. மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்போட தமிழக வெற்றி கழகத்தை வந்து அணுகிறாங்க. அதனால அதிமுகவினுடைய பெரும்பான்மை வாக்குகள் வந்து விஜய்க்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிறது இருபது சதவீதம் சொல்லி நினைச்சிட்டு இருந்தாலுமே விஜயோட அரசியல் வருகை வந்து கிட்டத்தட்ட ஒரு அதிமுகவினுடைய பெரும்பான்மை வாக்குகள் வந்து விஜய் பக்கம் போகும்போது அதிமுகவுன்னு இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னத்துக்குன்னு விழக்கூடிய அந்த பத்து சதவீத வாக்குகள் வந்து கண்டிப்பாக விழுகும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இரட்டை இலை சின்னத்துக்குன்னு வாக்களிக்கக்கூடியவங்க வந்து இருக்கிறாங்க. கட்சி பிரிந்து இருக்குது, பிரிந்து இல்லாமல் இருக்குது, அது எங்களுக்கு கணக்கு கிடையாது. இரட்டை இலை சின்னம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் சொல்லிவிட்டு அந்த சின்னத்துக்காக ஓட்டு போடக்கூடியவங்க வந்து இன்னும் இருந்துக்கிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி நீங்கள் எலெக்ஷனை சந்திச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து சதவீத வாக்குகள் தான் வாங்க முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய கூட்டணியை பிஜேபி உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஐயா O P S, T T V Dhinakaran, John Pandian, A C Shanmugam, Pattali Makkal Katchi, Parivendhar, இது ஜி கே வாசன், இப்படியான கட்சிகள்லாம் ஒரு கட்டமைச்சு ஒரு தேர்தலை சந்திச்சாங்க. ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அது அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து இன்னும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து வெளியில் போயிட்டாங்க. இப்போ பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இப்படி கட்சிக்கு வாக்கு சதவீதம் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் வெளியில் போயிடுச்சு. அப்போ இது பிஜேபிக்குன்னு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சதவீத வாக்குகளில் தான் பாஜக வந்து இருக்குது. அப்போ இந்த எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வரு வருகைக்கு பின் அந்த பாஜகனுடைய வளர்ச்சி கொஞ்சம் இருக்கிறதுனால ஒரு மூணு மூன்றரை சதவீத வாக்குகள் தான் வந்து இருக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் சேர்ந்து ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை எலெக்ஷன் சந்திச்சாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினேழு சதவீத வாக்குகள் தான் வந்து கிடைக்குமே தவிர மற்றபடி அவங்களாம் வந்து திமுகவை வீழ்த்துற அளவுக்கு இவங்களுக்கு வந்து வாக்கு கிடையாது. இப்போ திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வரணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு தலைமையாக இருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் இன்றைக்கி வந்து பிஜேபியும் கேட்குது. ஏன்னா அமித்ஷா மூணு முறை வந்தார் தமிழ்நாடு, ஒரு முறை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாங்க. இந்த டிடிவி தினகரன் அவர்களையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் சந்தித்து எதுவுமே வந்து பேசவே கிடையாது. அதிமுகவோட கூட்டணி வச்ச நாள்ல இருந்து இவங்க இரண்டு பேர்ட்டுமே வந்து எந்த விதமான சந்திப்புமே கிடையாது. பாஜக தலைவர்களும் சந்திச்சு மேலிட தலைமையும் சந்திச்சு பேசினதில்லை. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, தமிழகத்தில் நம்ம வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற குறியில வந்து இருக்கிறாங்க. அதுக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் வேணும். இருந்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி வந்து ஒரு வாக்கு சதவீதத்தில் இருக்கும். அதிமுக ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தில் இருக்கு, நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கணக்கில் அவங்க தனியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பிளான் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு பேருமே பிஜேபியும் அதிமுகவும் தனித்தனியாக பிளான் போட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் வெற்றி பெறுவதற்கான ஒரு வியூகத்தை வகுக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படி ஒரு வியூகத்தை வகுத்துருந்தாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இந்த கூட்டணி விட்டு வெளியேற அளவுக்கு இவங்கெல்லாம் நடந்திருக்க மாட்டாங்க.
அப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத தமிழ்நாடு பாஜகவும் கேட்குது, டெல்லி மேலிட தலைமையும் கேட்குறதுங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் மடு மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பும். அதுதான் இப்போ அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அதை தான் பேசுகிறாங்க. அதிமுக ஒருங்கிணைக்காமல் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சியிலையுமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் டெல்லி மேலிட தலைமை வந்து தமிழகம் வருது, வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் பேசி ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இப்போ டெல்லி மேலிட தலைமை வந்தாலுமே இங்கே என்ன நடக்க போகுது, கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டணிக்குள்ளே இவங்க போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. இப்போ டிடிவி தினகரன் அவர்களே சொல்லியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் வேட்பாளராக மாற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே ஆதரித்து வந்து பேசியிருக்கிறாங்க. பிஜேபி என்ன பண்ணுறாங்க, உட்கட்சி பிரச்சனைகளை தலையிட மாட்டோம், ஓகே, அதோட விட்டுறணும், அதோட நகண்டு போயிடணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல பண்ணுறாங்க. ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் இது வந்து சாத்தியம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்குள்ளே வருவது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னா அவர் எடுத்துக்கொண்ட அந்த தர்ம யுத்தம், அது சம்பந்தமாக நடக்கக்கூடிய வழக்குகள், அதிமுகவுடைய வழக்குகள் வந்து இன்னும் முழுமை வராமல் நிலுவையில் தான் வந்து இருக்குது. இப்படி பட்ச இப்படி இருக்கிற பட்சத்தில் போய் டக்குன்னு போய் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு கூட்டணியில் போய் யாராவது சேருவாங்களா? இதை தொண்டர்கள் தான் வந்து ஏற்றுக்குருவாங்களா? அது ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, யாரும் தேவையில்லை நமக்கு, நம்ம மட்டுமே போதும். ஏன்னா அந்த ஒவ்வொரு இடங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் கூடுற கூட்டங்களை வச்சுக்கிட்டு இது வந்து நமக்கான ஒரு கூட்டம், திமுகவினுடைய எதிர்ப்புக்காக வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த கூட்டங்கள் எல்லாமே வந்து நோட்டு கொடுத்து தான் கூட்டங்களை கூட்டியிருக்காங்க அப்படின்னு அவருக்கும் தெரியும். ஆனால் இந்த கூட்டங்களெல்லாம் ஓட்டாக மாறுமானா அதுவும் மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. அப்போ பிஜேபி அதிமுகவை ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இப்போ ஜேபி நட்டா அவர்கள் வந்து இப்போ நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் போய் அங்கே போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லுவார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இங்கே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை உள்ளே சேர்க்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமினால முடியாது. அவருக்கு பயம்தான், பயத்தை தவிர வேறு எதுவுமே வந்து கிடையாது. நம்ம வந்து போகிறோம், திமுகவை எதிர்த்து பேசுகிறோம், வைக்கிறோம், ஒவ்வொரு இடங்களையும் வந்து நம்ம வந்து நின்று பேசிகிட்டு இருக்கோம் இது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இணைச்சிட்டோம் அப்படின்னா, திரும்ப திரும்ப நான் அது சொல்கிறது தான், நமக்கான ஒரு இடம் அந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம். அந்த பயம்தான் இன்னைக்கு வந்து கட்சியை ஒருங்கிணைக்க விடாமல் வந்து தடுக்குது. இப்போ கூட்டணிக்கு உள்ளே வாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வருவாங்களா அப்படிங்கிறத பெரிய சந்தேகம். கூட்டணிக்குள்ளே எப்படி போக முடியும்? கட்சி வந்து எனக்கானது அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக வந்து ஒருங்கிணைப்பாளர் நான் தான், நான் எடுக்கிறதான் இறுதியான முடிவு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே இந்த ஒருங்கிணைப்பாளரோட பதவிக்காலம் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு எப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணிக்குள்ளே போவாங்க? நன்றி, வணக்கம்.